அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் ஒரு காரியமாக கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற பின்பாக நம்முடைய அடையாளம் என்ன பார்த்தீங்கன்னா, உலகத்துக்குள்ள ஒரு அடையாளம். இப்போ நாம் வந்து ஒரு பைபிளை கையில் எடுத்துகிட்டு வரோம்னா நம்மளை பார்த்து சொல்லுவாங்க அவங்க கிறிஸ்துவர்கள். இந்த பைபிள் இல்லை, அப்போ நமக்கு என்று ஒரு அடையாளம் என்ன? உலகத்தை சார்ந்தவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் அல்ல. அப்போ நமக்கு ஒரு அடையாளம் வேண்டும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஐடி கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அதை கழுத்தில் மாட்டிக்கிட்டு அந்த ஐடி கார்டில் பார்த்தீங்கன்னா கம்பெனியோட நேம் இருக்கும், நம்மளுடைய பேர் எல்லாமே இருக்கும். இந்த ஐடி கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் எங்கள் நிறுவனத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லிட்டு நிறுவனத்துக்கு தான் நீங்கள் ஒரு ஐடி, ஒரு அடையாளம். அப்போ அதே மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், ஸ்கூல்லேயும் அதே ஒரு ஐடி. அப்போ அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா, ஆமாம் இவங்க வந்து எங்களுடைய ஸ்டூடெண்ட், எங்கள் ஸ்கூலுடைய ஸ்டூடெண்ட், இது ஸ்கூலோட ஐடி. தனிப்பட்ட முறையாக ஒருவனுக்கு அடையாளம் என்ன? நமக்கு இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர், ஒரு அடையாளம், நம்முடைய உலகத்துக்கு உண்டான உடம்பு, நம்முடைய பேரை சொல்லிட்டு இப்படி நல்லா குண்டா இருப்பார், உயரமாக இருப்பார், குள்ளமாக இருப்பார், இல்லை சிவப்பாக இருப்பார், கருப்பாக இருப்பார், இப்படி வந்து இது உலகத்துக்குடைய அடையாளம். ஆனால் ஞானஸ்நானம் பெற்ற பின்பாக நமக்கு ஒரு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த வேதத்தின்படி நடக்கும்போது, வசனத்தின்படி நடக்கும் பொழுது என்ன ஆகும் என்றால் கிரிகைகள் வெளிப்படும். எவ்வாறாக என்றால், பிதாவான தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே அனுப்பும்போது அவர் இங்க வந்து பிறந்த பின்னாடி அவருடைய கிரிகைகள் என்னவாக இருந்துதான், அந்த கிரிகையின் மூலமாகத்தான் அவர் தேவனுடைய குமாரன் என்று அறியப்பட்டார். கிரியைகள், அதே கிரியைகள் தான் நமக்கு அடையாளம். அந்த கிரிகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் தேவன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து, நான் சுயமாக நான் எதையும் செய்யவில்லை, என் பரிசுத்த ஆவியானவர், என் பிதாவான தேவன் எனக்கு என்ன காரியமாக என்னை அனுப்பினாரோ அதையே தான் நான் செய்கிற அற்புதங்கள் எல்லாம் என் பரி பிதாவான தேவன், என் பிதா எனக்கு சொன்னதான் நான் உங்களுக்கு போதிக்கிறேன், எல்லா காரியமும் நான் செய்கிறேன்றாரு. இது தேவனுடைய கிரிகைகளாக அவரிடத்திலிருந்து புறப்பட்டது, கிறிஸ்துவினிடத்தில் புறப்பட்டது. அதேதான் நமக்கும் அடையாளம் என்னவென்றால், அந்த சத்தியத்தின்படி நடக்கும் பொழுது நம்மோட அடையாளம் என்னவா இருக்குன்னா தேவனுடைய அடையாளமா இருக்கும். அப்ப தேவன் என்னவா இருக்காருன்னா சத்தியமா இருக்காரு. அந்த சத்தியம் என்னவா இருக்குன்னா கண்களில் காணப்படாத ஆதியிலே தேவன் சிருஷ்டித்த தேவனுடைய அடையாளம் என்னவென்றால் அதே அடையாளம்தான் நமக்கு ஆவிக்குள்ளாக ஒரு அடையாளம் என்றால் அது தேவனுடைய காரியம்தான். அதனாலதான் நம்ம எடுத்துக்கொள்ளப்படும் போது நாம் மறுரூபமாகனா எந்த ரூபத்தின்படி இன்னும் வெளிப்படுத்தவில்லை என்று சொல்லியிருக்கோம். அதனால சொல்றேன், நம்மளுடைய அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவன் தான். ஆவிக்குள்ளாக நம்மளுடைய அடையாளம் தேவன். காரியத்தை பார்த்தா இந்த நாளும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.